அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவில் ஐந்து கட்ட தேர்தல் முடிவடைந்து விட்டது. ஆறாம் கட்டம் ஏழாம் கட்ட தேர்தல், அதாவது கிட்டத்தட்ட தே வாக்குப்பதிவுகள் முடிய போகிறது. ஜூன் நான்காம் தேதி வாக்குகள் எண்ணப்பட போகிறது. யார் இந்தியாவில் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் அப்படி என்ற ஒரு விவாதம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் யார் யார் இந்தியா கூட்டணியில் அமைச்சர்களாக அங்கம் வகிக்கப் போகிறார்கள் அப்படி என்கிற ஒரு செய்தியும் அரசல் புரசலாக வெளிவர தொடங்கி இருக்கிறது. அதாவது ஐந்தாம் கட்ட தேர்தல் முடிந்த உடனேயே இந்தியா கூட்டணி நிச்சயமாக ஆட்சி அமைக்கும். அப்போது இந்தியா கூட்டணியில் யார், அதாவது அமைச்சரவையில் ஒன்றிய அரசின் அமைச்சர்களாக யார் இருக்க வேண்டும் அப்படி என்கிற ஒரு பட்டியல், ஒரு விவாதம் தொடர்ச்சியாக போய்கொண்டிருக்கிறது. அதாவது நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்திருக்கிறோம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த இந்த தேர்தலில் முப்பத்தைந்து ஆண்டு காலமாக அவர்களுடைய பயணத்தின் வெற்றியாக மூன்று விஷயங்களை சத்தமே இல்லாமல் அவர்கள் சாதிக்கப் போகிறார்கள். இப்போ இந்த விஷயத்தை நான் சொல்லும் போது, அதாவது பல பேருக்கு இது வந்து சமூக நீதியை பேசுகிற பேசுகிறவர்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், சமூக நீதி பார்வை இருக்கிறவர்களுக்கு இது வந்து ஏற்புடையதாகவும் அவர்களுக்கு இருக்கும். ஆனால் சாதிய வன்மம், சனாதன கோட்பாடு இந்த மனநிலைக்கு தள்ளப்பட்டு, அதாவது அந்த ஒரு வியாதி, ஜாதி வியாதி பிடித்திருக்கிற அவர்களுக்கு இது ரொம்ப கஷ்டமாகவும் வயிறு எரிச்சலாகவும் ரொம்ப முடியாத நிலைக்கும் தான் நீங்கள் தள்ளப்படுவீர்கள். அதற்கு என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா உண்மையை நம்ம சொல்லித்தான் ஆகணும். அதாவது ஒரு சாதாரண மனிதன், ஒடுக்கப்பட்ட மனிதன், தாழ்த்தப்பட்டவன் என்று புறக்கணிக்கப்பட்ட மனிதன் தன்னுடைய படிப்பை மட்டும் கண்ணாக கொண்டு படித்து முன்னேறி அரசு வேலைக்கு செல்லும் போது அந்த மனிதனுக்குள் வர வரக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால், நாம் முன்னேறிவிட்டோம், நம்முடைய வாழ்க்கை தர தரம் உயர்ந்து விட்டது, இது நமக்கு போதும் அப்படி என்று நினைக்கிறவன் சாமானிய மனிதன். அவன் தான் தன் குடும்பம், தன் தன்னுடைய குழந்தைகள் அப்படின்னு போற அந்த வாழ்க்கை. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவர்களுடைய வாழ்க்கை, அவர் ஒரு போராளி அப்படி என்று என்னால் உரக்க கத்தி சொல்ல முடியும். அதற்கு காரணம் அவர் வாழ்க்கை இன்று வரை திறந்த புத்தகமாக இருக்கிறது. அவர் ஒரு அதாவது மிகப்பெரிய ஒரு போராளியாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதாவது தலித் சமூகத்தில் பிறந்து ஒடுக்குமுறைக்கு ஆளாகி கால்நடையாக நடந்து கஷ்டப்பட்டு படித்து ஒரு அரசு வேலை கிடைக்குது. ஆனால் அந்த மனிதன் நம்ம படிச்சுட்டோம், நம்ம வேலைக்கு வந்துட்டோம், நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கு அப்படின்னு நினைச்சிருந்தா இன்றைக்கு ஒரு தலைவர் திருமா, அண்ணன் திருமா கிடைத்திருக்க மாட்டார். ஆனால் அவருடைய பார்வை வேறாக இருந்தது. அப்ப படிச்சு மேல வந்தா இந்த சமூகம் நம்மை மதிக்கும், பொருளாதாரம் நம்ம வந்து உயர்த்தும், ஆக நமக்கான மரியாதை, நமக்கான அரசியல் அங்கீகாரம் கிடைக்கும். அப்ப இது நமக்கு மட்டும் தேவையானதல்ல, நம்மை போன்ற ஒடுக்கப்பட்ட சமூக ஒட்டுமொத்த அனைத்து மக்களுக்கும் இது தேவைப்படுகிறது அப்படி என்று முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மனிதன் சிந்திக்க தொடங்குகிறான். அப்படி சிந்திக்க தொடங்கியதன் விளைவு இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் இயக்கமாக ஆரம்பிக்கப்பட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளாக வந்து, அதாவது முப்பத்தைந்து ஆண்டுகள் ஒரு அமைப்பை, ஒரு கட்சியை கட்டுக்கோ கட்டுக்கோப்பாக அரசியல் படுத்தி ஒரு ஒற்றுமையோடு இவ்வளவு தூரம் அழைத்து வந்து இன்றைக்கு விழுப்புரம், சிதம்பரம் ஆகிய இரண்டு தொகுதிகளில் பாராளுமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்று அவர்கள் அரசியல் அங்கீகாரம் வாங்கப் போகிறார்கள். இது அவர்களுக்கான முதல் மகிழ்ச்சி. இரண்டாவது மகிழ்ச்சி என்னவென்றால், கிட்டத்தட்ட அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவர்களுக்கு அமைச்சரவையில் இடம் உறுதி அப்படி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. சில பேர் நீங்க கேள்வி கேட்கலாம், அது எப்படி ரெண்டே சீட் வச்சிருக்கிற திருமாவளவன் அவர்களுக்கு எப்படி எம் அதாவது அமைச்சரவையில் இடம் கிடைக்கும் அப்படி என்று சில பேர் கேள்வி கேட்பார்கள். நியாயமான கேள்வி. அதற்கு என்னிடத்தில் பதிலும் இருக்கிறது. அதாவது இந்தியா கூட்டணியில் இருபத்தி எட்டு கட்சிகளில் அவரும் ஒருவர். ஆனால் மிக குறைந்த எண்ணிக்கையில் எம்பியை வைத்திருக்கக்கூடியவர் என்றால் அவராகத்தான் இருப்பார். ஏன்னா ரெண்டு எம்பி தான். ஆனால் எம்பி தான் ரெண்டு, ஆனால் அவருடைய வேலை வந்து ரொம்ப பெருசு. தமிழ்நாட்டு மல்ல தமிழ்நாடு மட்டுமல்ல, கர்நாடகா மட்டுமல்ல, ஆந்திரா மட்டுமல்ல, டெல்லி மட்டுமல்ல, மும்பை மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணி போட்டியிடுகிற அனைத்து இடங்களுக்கும் சென்று அவர் பிரச்சாரம் செய்திருக்கிறார் ஒற்றை நபராக. அது என்னவோ போயிட்டு ஓட்டு கேட்டுட்டு பேருக்கு கேட்டுட்டு வர்றதில்லை, உணர்வு பூர்வமாக உணர்ச்சி பூர்வமாக மக்களுக்கு உண்மையை எடுத்து சொல்வது. நீங்க எந்த நிலையில இருக்கிறீங்க, சமூக நீதி என்றால் என்ன, சமூக நீதியை காக்க வேண்டும். இந்த பிரதமர் மோடி அவர்கள் நம்ம எப்படி அழிவு பாதைக்கு கொண்டு சென்று இருக்கிறார், இதை காப்பாற்ற வேண்டும் என்றால் ராகுல் காந்தியால் தான் முடியும், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் தான் முடியும், நம்முடைய தமிழக முதல்வர் எம் கே ஸ்டாலின் அவர்களுடைய முயற்சியில் தான் இது முடியும் அப்படி என்று இந்தியா முழுவதும் சனாதன எதிர்ப்பு கொள்கையை கொண்டு சேர்த்த பெருமை அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவர்களை போய் சேரும். இது முதல் காரியம். ரெண்டாவது, இந்தியாவில் நிதி ரொம்ப மோசமா இருக்கு. அதாவது சமையலே செய்ய தெரியாதவங்க கிட்ட சாப்பாடு செய்யடான்னு சொன்னா அவன் என்ன ஒரு கேவலமான ஒரு உப்புமா கிண்டி வைப்பான் தெரியுமா? அந்த மாதிரியாகத்தான் இந்த பத்தாண்டு காலமாக பொருளாதார அறிவே இல்லாமல், பொருளாதார அந்த ஒரு என்ன பொருளாதாரம்னா என்னன்னே தெரியாமல் இருக்கக்கூடிய நபர்கள் நிதியமைச்சராக இருந்து இந்தியாவை சீரழித்து வைத்திருக்கிறார்கள். ரெண்டாவது, இந்தியாவில் பல சட்டங்கள் அரசியலமைப்புக்கு எதிராக திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு ஒரு நாட்டை இன்னொரு நாடு பார்க்கும்போது எப்படி இந்த நாடு சிறப்பாக சீராக இருக்கிறது அப்படின்னு புரிஞ்சுப்பாங்கன்னா, நிதியும் நீதியும் சரியாக இருந்தால் அந்த நாடு சரியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படி என்பதுதான் மற்ற நாடுகள் நம் நாடு மீது வைக்கக்கூடிய ஒரு மரியாதையும் மதிப்பும் கூடும். அப்படி பத்தாண்டுகளாக நிதியும் மோசமா போச்சு, நீதியும் மோசமா போச்சு இந்தியாவில். அப்போ நிதியையும் நீதியையும் நிலைநிறுத்த வேண்டும் என்றால் அதற்கு இரண்டு தூண்கள் சரியான நபர்கள் தேவைப்படுகிறார்கள். என்ன தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமைனா அந்த ரெண்டு பேருமே தமிழகத்தில் இருந்து தான் போகிறார்கள். ராகுல் காந்தி அவர்களுடைய முதல் பட்டியலில் நிதியமைச்சராக அண்ணன் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் தான் அவருடைய ஃபர்ஸ்ட், அவர் அதுதான் அவர் தான் இருக்கணும் அப்படின்றத ஒரு தீர்க்கமாக அவர்கள் இருக்கிறார்கள். இரண்டாவது, சட்டத்துறைக்கு யார் இருக்க வேண்டும் என்றால், அதாவது சமூக நீதியை காக்க, சனாதனத்தை ஒழிக்க, எல்லோரும் சமம், எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும், அனைவருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று ஒரு தொலைதூர பார்வை சிந்தனை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் அது அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவர்கள். அப்படி இருக்கக்கூடிய இவரால் தான் சட்டத்துறையை சரியாக பாதுகாக்க முடியும் அப்படி என்று சட்டத்துறை அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவர்களுக்கு கொடுக்கப்பட வாய்ப்புகள் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் அதிகமாக இருக்கிறது அப்படி என்றுதான் நமக்கு தெரிந்த சில நண்பர்கள், அதாவது என் வட்டத்துக்கு தெரிந்த சில அரசியல் நண்பர்கள் கூறுகிறார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை ராகுல் காந்தி அவர்கள் நம்முடைய தமிழக முதல்வர் தளபதியார் அவர்கள் மீது மிகுந்த மரியாதையும் மதிப்பும் வைத்து வைத்திருக்கிறார். எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் தளபதியார் அவர்களை கேட்டு ஆலோசனை பெற்று அதை செய்யக்கூடிய இடத்தில் இருக்கிறார். அதே அளவுக்கு சிறிதும் குறையாமல் அவர் இன்னொரு மதிப்பும் மரியாதையும் வைத்திருக்கக்கூடிய நபர் யார் என்றால் அது தமிழ்நாட்டில் அண்ணன் எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்கள். தொல் திருமா அவர்கள் ஒரு சாதிய தலைவர், அவர் வந்து தலித் மக்களுக்கான தலைவர் அப்படி என்ற ஒரு குறுகிய பார்வை வட்டம் அது ஏற்கனவே உடஞ்சிடுச்சு, நிறைய தடவை பேசியாச்சு. ஆனாலும் சில கூட்டம் திருமாவை இன்னும் தலித் தலைவராகவே வடிவமைக்க அவரை வந்து அப்படியே போர்ட்ரேட் பண்ண முயற்சி பண்ணுகிறார்கள். ஆனா அந்த சித்தாந்தம் வந்து எடுபடாது. அது வந்து சிதம்பரம் வாக்குப்பதிவிலேயே தெரிந்து விட்டது. வாக்கு எண்ணும் போது அது இன்னும் பலமாக போய் அது எதிரொலிக்கும். காரணம், திருமா அவர்கள் தலித் மக்களுக்காக இடஒதுக்கீடுக்காக மட்டும் போராடக்கூடியவர் அல்ல, ஓபிசி மக்களுக்காகவும் அவர்களுடைய இடஒதுக்கீடு வேண்டும், அவர்களுடைய இடஒதுக்கீட்டில் யாரும் கை வைக்கக்கூடாது, அதை யாரும் பறிக்கக்கூடாது அப்படி என்று பாராளுமன்றத்தில் சிங்கத்தை போல கர்ஜித்தவர், உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தவர். அந்த ஓபிசி இடஒதுக்கீடு அவர்களுக்கு கிடைக்க அவரும் போராட போராடினார். போராட்டம் செய்ததின் விளைவு அவருக்காக வாக்கு கேட்டு அனைத்து சமூக மக்களும் முன் வந்தார்கள். அதாவது மாணவர்கள், ஒரு இளைய தலைமுறை அதாவது சிந்திக்க ஆரம்பித்து அவங்க முன்னெடுப்பு செய்தாலே எதிர்கால சந்ததிகள் நிச்சயமாக ஒரு மாறுதலுக்கு வந்தே தீர வேண்டும். சாதியை ஒழிப்போம் சாதியை ஒழிப்போம்னு வாயால பேசிட்டு பின்னாடி போய் நான் இந்த ஜாதின்னு சொல்றதை விட பேச்சை குறைச்சிட்டு இப்படிதான் நான் செயல்பட வேண்டும், சாதி எனக்கு ஒரு தீட்டு அப்படி என்று ஒரு மனநிலைக்கு ஒவ்வொரு இளைஞனும் தன்னை ஆளாக்கி கொள்ள வேண்டும் அப்படி என்கிற ஒரு அரசியல் சித்தாந்தத்தை நமக்குள் ஊட்டி கொண்டிருக்கிற ஒரு அரசியல் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு அமைச்சரவையில் பங்கு கொடுக்கிறார்கள் அப்படி என்னும்போது அப்படி சொல்றதே ரொம்ப மகிழ்ச்சி. ஆனால் அவருக்கு சட்டத்துறை கொடுக்கிறார்கள் என்றால் அது மிகப்பெரிய இரட்டிப்பு மகிழ்ச்சி. காரணம், இந்தியா சுதந்திரம் பெற்றதுக்கு பிறகு அண்ணன் திருமா அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பிறகு சட்ட அமைச்சராக வருகிறார். முதன் முதல் சுதந்திர இந்தியாவில் சட்ட அமைச்சராக இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை எழுதி இந்தியாவுக்கு தந்த மிகப்பெரிய மகான் புரட்சியாளர் அம்பேத்கர். அவருக்கு பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அமைச்சரவையில் சட்டத்துறை அமைச்சராக அண்ணன் திருமா அவர்கள் நின்றால் அது இந்த சமூக சமூக நீதிக்கான வெற்றி, இந்த சமூகத்திற்கான வெற்றி, இந்த சமூகம் நல்வழிப்படுவதற்கான ஒரு வெற்றி அப்படி என்பது அது ஏதோ விடுதலை சிறுத்தைகளுக்கான வெற்றி அப்படி என்று சில பேர் நினைக்கலாம். அது நிச்சயமாக அப்படி அல்ல. அண்ணன் திருமா அவர்களும் அப்படி அவர் கருத மாட்டார். ஏனென்றால் இது சமூக நீதிக்கு கிடைத்த வெற்றியாகத்தான் அவர் நினைப்பார். அப்படி கூடிய விரைவில் ஜூன் நான்காம் தேதி அந்த பெட்டியில் தூங்கி கொண்டு இருக்கிற அந்த வாக்குகள், அந்த பானைக்கு விழுந்த அந்த வாக்குகள், இந்தியா முழுமைக்கும் காங்கிரஸ் கூட்டணிக்கும் காங்கிரஸுக்கும் விழுந்த வாக்குகள் எண்ணி முடிக்கப்பட்டு பத்தாண்டு காலமாக பாடும் கிணற்றில் இந்தியாவை தள்ளி இருக்கிற பிரதமர் மோடி அவர்களுடைய அரசு விலகும் நாள் நிச்சயமாக இந்தியா கூட்டணி ஆட்சியை அமைக்கப் போகிறது அப்படி என்பது எல்லோருக்கும் தெரிந்துவிட்டது. காரணம், முதல்ல வந்து இந்த யம வர்றது நாய் கண்ணுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கிராமத்துல ஒரு பழமொழி சொல்வார்கள். அந்த அதே போல ஆட்சி மாற்றம் வரும்போது முதன் முதலில் யாருக்கு தெரியும்? இந்த அரசியல் விமர்சகர்கள், இந்த எக்ஸிட் போல் இதெல்லாம் வெளியிடுறாங்க, இவங்களுக்கா? நிச்சயமாக இல்லை. ஒரு ஆட்சி மாற்றம், அது வந்து மாநிலத்திலும் சரி மத்தியிலும் சரி, ஆட்சி மாற்றம் வரப்போகிறது அப்படின்னா நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
மத்திய அரசில் இருக்கக்கூடிய அந்த தலைமை செயலகத்தில், அதாவது மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் நேரடியாக செக்ரட்டரி அவங்க இருக்கக்கூடிய அந்த உயர் அதிகாரிகள் எல்லாருமே அடுத்ததாக யார் ஆட்சி அமைப்பார்கள் என்பது அவர்களுக்கு முறையாக சரியாக போய் சேர்ந்துரும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க ரிப்போர்ட் பண்றது, அதாவது ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு ரிப்போர்ட் பண்றதை விட்டுட்டு இப்ப எதிர்கட்சியாக இருந்து நாளை ஆளுங்கட்சியாக மாறப்போகிற அந்த தலைவர்களுக்கு அவர்கள் எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிப்பார்கள். இதுதான் ஆட்சி மாற்றத்திற்கான ஒரு சமிக்கை. இப்படித்தான் இந்தியா கூட்டணி வெற்றி பெறப் போகிறது அப்படி என்பதற்கான சமிக்கை ராகுல் காந்தி அவர்களை நிறைய உயர் அதிகாரிகள் தொடர்பு கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதை நம்ம நாளிதழ்களையும் பார்க்குறோம். சில விஷயங்கள் வந்து மோடிக்கே ரொம்ப பிரமிப்பா இருக்கு, என்னடா இது, ராகுல் காந்தி கைக்கு இந்த ஆவணங்கள் இந்த ஆதாரங்கள் இதெல்லாம் எப்படி போய் சேருது அப்படி என்ற மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கிறார் அவர். ஏன்னா ராகுல் காந்தி அவர்களுக்கு அதிகாரிகளை கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். இதுதான் வந்து ஆட்சி மாற்றத்திற்கான ஒரு சான்று. அப்படி இந்திய, அதாவது முத முதல்ல தேர்தல் நடந்தது தமிழ்நாட்டில். இங்க பற்ற வைத்த தீ இன்று காஷ்மீர் வரைக்கும் பற்றி எரிகிறது. பாஜகவை எப்படி தமிழ்நாட்டில் உள்ளே அனுமதிக்க முடியாது என்று தலைவர் தளபதியார் அவர்கள் முழங்கினார்களோ, அதற்கு தளபதியாய் நின்று எப்படி அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் வந்து கடின உழைப்பை கொட்டினார்களோ, அதே வேளையை இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மக்களும், தென்னகம் மட்டும் எப்பவுமே விழிப்பாக இருக்கும், வட இந்தியர்கள் வந்து விழிப்பா இல்லை அப்படின்ற ஒரு கருத்து இருக்கும். ஆனால் இந்த முறை எல்லாம் மாறி ஒட்டுமொத்த இந்தியாவும் பிஜேபிக்கு எதிராக, பிரதமர் மோடி அவர்களுக்கு எதிராக திரும்பி ராகுலை நாம் பிரதமராக பார்க்க வேண்டும், அவருடைய செயல்பாடையும் நாம் பார்க்க வேண்டும், அவரும் இந்த இந்திய மண்ணை ஆளட்டும் அப்படி என்று அவருக்கான வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தமிழகத்தில் இருந்து எத்தனை அமைச்சர் போவாங்கன்னு தெரியாது. ஆனால் நேரடியாக ராகுல் காந்தி அவர்களே ஒருவரை அமைச்சராக ஆக்க வேண்டும் அப்படின்னு விரும்பினா, ஒன்று பிடிஆர், இன்னொன்று அண்ணன் எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்கள். ஒருவர் நீதித்துறைக்கு, இன்னொருவர் நிதித்துறைக்கு, இப்படி இரண்டு துறையும் சரி செய்ய வேண்டும், சரி அதாவது நாட்டை மீண்டும் வளம் பெற செய்ய வேண்டும் அப்படி என்கிற ஒரு முனைப்போடு அண்ணன் திருமா அவர்கள் அமைச்சராவது உறுதி, அவர்களுடைய கட்சிக்கு அங்கீகாரம் கிடைப்பது உறுதி, தமிழகத்தில் சமூக நீதி தழைத்து ஓங்கப் போகிறது தளபதி ஆட்சியில் அப்படி என்பதும் உறுதி என்பதை இந்த நேரத்தில் உங்களிடத்தில் பணிவோடு கூறிக்கொண்டு, இந்த காணொலியை பார்க்கக்கூடிய பல பேருக்கு ஒரு நகைச்சுவையாக கூட இருக்கும், என்னடா ஏதோ வந்து சட்டத்துறை அமைச்சராக திருமா அவர்கள் வரப்போகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க, ஏதோ உளர்ற அப்படி என்று நினைக்கலாம். நம்முடைய சேனல்ல நாம் கணித்த பல விஷயங்கள் நடந்திருக்கிறது. நீங்களும் அதற்கு திரும்ப கமெண்ட்ல சொல்லியிருக்கீங்க. அதே போல ஜூன் நான்கு வாக்குகள் எண்ணப்படும், திருமா அவர்கள் வெற்றி பெறுவார்கள், விழுப்புரத்தில் ரவிக்குமார் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். இரண்டு பேர் மட்டுமல்ல, இந்தியா கூட்டணியும் வெற்றி பெறும், இந்தியாவில் ஆட்சி மாற்றம் நடக்கும். நிச்சயமாக அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் அமைச்சரவையில் பங்கு பெறுகிறார் நிதி அமைச்சராக. இதை சொன்னது நம்முடைய சேனல் அப்படி என்பதை நான் பெருமை கொள்கிறேன். அப்போ நீங்க இதே கமெண்ட் பாக்ஸ்ல வந்து என்ன சொல்றீங்கன்னு நான் பார்க்குறேன். நம்ம சேனல் Kannai Nambathey nought nought seven பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.